ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கற இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் வெள்ளோட்டில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா இதில் ஆறுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்துருக்காங்க இது ஒரு சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸ் ஹால் பார்த்தோம்னா பத்துக்கு பதினாறு சைஸ் வந்து ஹால் அலாட் பண்ணியிருக்காங்க கிச்சன் பத்துக்கு எட்டு சைஸ் எடுத்திருக்காங்க ஒரு ஸ்மால் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு காம்பேக்டான ஹவுஸ் இது நல்ல வெண்டிலேஷனோடு எடுத்திருக்காங்க பெட்ரூம் பத்துக்கு பத்து சைஸ் எடுத்திருக்காங்க வித் அட்டாச்சு பாத்ரூம் அவைலபிளாக இருக்குது சவுத்து ஃபேஸிங் சைட் இது அண்ட் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க அவுட் சைடு ஒரு பாத்ரூம் எடுத்துருக்காங்க இடம் ஃபுல்லாகவே ஆக்குப்பை பண்ணி கட்டிட்டாங்க இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தி நாலு லட்சம் சொல்கிறாங்க இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு எதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்டோருளாக நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க்யூ வீவர்ஸ்